Udaiyar பாகம் 3, 127வது அத்தியாயம். சண்டி ஹோமம் முடிந்து 2 நாள் கழித்து அமன்குடி அதே துர்க்கை கோயிலில் 21 வேத வித்துக்களை வைத்து பிரம்மராயர் தானே முன்னின்று காயத்ரி ஹோமம் செய்தார். சோழ தேசம் முழுவதும் சாந்தி செய்ய வேண்டுமென்று உள்ளங்கை அளவு எள் ஒருவர் போட்டு ஒரு கரண்டி நெய் விட்டும் இன்னொருவர் அன்னம் போட்டும் ஹோமம் ஆரம்பித்தார்கள். சக்கரவர்த்தி உடையார் ஸ்ரீ ராஜராஜதேவர் ஆயுள் விருத்திக்காக அருகம்புல்லை வேறொருவர் நெய்யில் தோய்த்து அமர்ந்து அக்னியில் இட்டார். பலத்திற்காக ஹிருதமாலா புஷ்பமும் போகத்திற்காக கருநெய்தல் புஷ்பமும் அரசாட்சி வளர வில்வ தனங்களும் சாம்ராஜ்யம் பெற தாமரை மலர்களும் செல்வம் வேண்டுமென்று மகிழம்பூ, மல்லிகைப்பூ, ஜாதிப்பூ என்று தானியம் நன்கு விளைய வேண்டுமென்று நெல்லாலும் சௌபாக்கியம் நன்கு வேண்டுமென்று குங்குமப்பூவாலும் மன்னன் தேஜஸ்வியாக இருக்க வேண்டுமென்று பசும் நெய்யாலும் எதிரிகள் அழிய வேண்டுமென்று ஹோம குச்சிகளாலும் எண்ணெயில் போட்ட உப்பினாலும் ஹோமம் செய்தார்கள். சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனம் வரையில் 3 நாள் காயத்ரி ஹோமம் நடந்தது. சோழ தேசத்தின் சேனாதிபதியான அமன்குடி ஊரை சேர்ந்த கிருஷ்ணராமனான பிரம்மராயர் தகதகவென்று மின்னும் முகத்தோடு ஒளிரும் முகத்தோடும் புகையினால் செம்பட்டை அடைந்த தலையோடும் அக்னியால் சிவந்த நெஞ்சோடும் மூலிகையினால் மணக்கின்ற உடம்போடும் மஞ்சளும் குங்குமமும் சிதறி கிடக்கும் உடைகளோடும் அமன்குடியிலிருந்து குதிரையில் ஏறி பழையாறை வந்தார். பழையாறையில் உள்ள அரசு குடும்பத்தினருக்கு பிரசாதங்கள் விநியோகித்தார். மாளிகையில் தனி அறையில் அமைதியாக படுத்து உறங்கினார். தஞ்சையாடு ஒப்பிட்டு பார்க்கும்போது பழையாறை பழைய கோட்டை நெருக்கமான வீடுகள் கொண்ட சிறிய தெருக்கள் அதிகம் நிறைந்த நகரம். குடந்தை கோயில்கள் நிறைந்த பெரிய ஊர். பழையாறையோ சோழ அரச குடும்பங்கள் நெருக்கமாக வசித்த சிறிய நகரம்.
நகரத்தை சுற்றி வீடுகள். அந்த வீடுகளில் மறவர் படை, பிறகு அவர்களை சுற்றி கோட்டைக்குள் இருக்கின்ற பணியாளர்கள், பிறகு அதை சுற்றி அரச குடும்பத்திற்கான குதிரைகளும் யானைகளும் பழக்குகின்றவர்களுடைய குடியிருப்புகள், லாயங்கள். கோட்டை நீள்வட்டமாக விரிந்திருந்தது. நீள்வட்டத்திற்கு நடுவே வயல்களும் இருந்தன. கோட்டையின் பின்பக்கம் பெரிய ஆலமரம் இருந்தது. அந்த ஆலமரத்திற்கு கீழுள்ள இடங்களிலும் அதை சுற்றியுள்ள வயல்களிலும் அரச குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இறந்தால் புதைக்கின்ற வழக்கம் இருந்தது. அது கிழக்கு பார்த்து மேடை கட்டி வேல்களும் குத்தீட்டுகளும் நட்டு எங்கோ போரில் இறந்த வீரர்களுக்கு வணக்கம் செய்யும் முறை இருந்தது. இங்கிருந்து வெகு தூரம் போய் போரிலே இறந்து போனவருடைய வாளையோ குத்தீட்டியையோ கொண்டு வந்து அங்கு நட்டு விடுவார்கள். இறந்து போனவர்களுடைய மனக்கேதம் தீர்க்க அங்கு இரும்பு விளக்கில் எண்ணெய் ஊற்றி பெரும் விளக்கேற்றி வைப்பார்கள். அவன் இறந்த திதி அன்றோ அல்லது அமாவாசை பௌர்ணமியின் போதோ படையலிட்டு கும்பிடுவார்கள். மகாலய அமாவாசையின் போது நிச்சயம் ஆட்டுக்கடா பலி கொடுப்பார்கள். அதற்கு பக்கத்தில் சிறிய மேடை கட்டி வழக்குகள் விசாரிப்பதும் நடந்து வந்தது. பழையாறையை ஊடறுத்து ஒரு ஆறு போய்கொண்டிருந்தது. சுந்தர சோழர் காலத்திலேயே அந்த ஆற்றை செப்பிட்டு ஊருக்குள் போக உறுதியான மரங்கள் நட்டு பாலம் அமைத்து அந்த ஆற்றிலிருந்து கோட்டைக்கு சிறிய கால்வாயை மதகு வைத்து திருப்பி இருந்தார்கள். பழையாறையில் வசித்த அரசு குடும்பத்தினர் தஞ்சை எவ்வளவு சௌரியமாக இருந்தாலும் இந்த ஊரின் சுகத்தை விடாமல் இங்கேயே தங்கிவிட்டார்கள். தஞ்சை மிக பெரிய நகரம், ஆரவாரம் உள்ள இடம். பழையாறை அப்படி அல்ல. அந்தி சரிய ஊர் அடங்கிவிடும். எங்கோ உடுக்கை பாட்டோ இராமாயண கூத்தோ நடைபெறுவது காதில் விழும். விடியல் 4 மணிக்கெல்லாம் சகலரும் எழுந்து விடுவார்கள். 5:30 மணி வெளிச்சம் வரும் நேரம் அநேகமாக அரசு குடும்பத்தினரின் பல பேர் ஆற்றில் நீந்தி கொண்டிருப்பார்கள்.
வெயில் ஏறுகிற நேரம் வயகருடையே நடந்து வந்து அரண்மனையில் பூஜை புனஸ்காரங்கள் செய்ய துவங்குவார்கள். அதிகம் விவசாயிகள் இருப்பதால் அவர்களுக்கு துணையாக மத்தியம வயது பெண்களும் ஆண்களும் கோட்டைக்கு உள்ளேயும் வெளியேயும் குடியிருந்தார்கள். வெளியே இருக்கின்ற குடந்தை நகருக்குள் அவ்வப்போது போய் வேண்டுவன வாங்கி சாமி தரிசனம் செய்து திரும்புவதும் அவர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயமாக இருந்தது. குறிப்பாய் பட்டீஸ்வரத்து தேனுபுரீஸ்வரரும் அம்பாளும் திருசத்தி முற்றத்தில் இருக்கும் தழுவ குழைந்த நாதரும் பழையாறை மக்களுக்கு மிகவும் பிரியமானவர்கள். திருக்கருக்காவூர் ஈசனும் பழையாறை வடதளியில் வாழும் சிவன், ஆவூர் பசுபதீஸ்வரத்து ஐயன் என்று பல்வேறு திக்குகளுக்கும் நடந்து போய் தரிசனம் செய்து திரும்ப வருவார்கள். குடந்தை காரோணத்து கோயிலும் போய் வருவார்கள். காவிரி பாசனத்தால் கிடைக்கும் 2 போக நெல், கரும்பு, வாழை, எந்நேரமும் பூத்துக்குலங்கும் மலர்கள், வெயிலே தெரியாதவாறு அடர்ந்து இருக்கும் தேவதாரு மரங்கள், இலைகள் நிறைந்த புன்னங்காடு, நிறைய புல்வெளிகள், தென்னந்தோப்புகள், மாந்தோப்புகள் என்று வலம் வருவார்கள். விஜயலாய சோழருடைய வீரமும் கண்டராதித்யர் மேற்கொழுந்தும் சுந்தர சோழருடைய அற்புத அழகும் ஆதித்ய கரிகாலன் இறந்ததும் பெரிய வசனங்களாய் பேசுவார்கள். நேரில் பார்ப்பது போல் விவரிப்பார்கள். சக்கரவர்த்தி ராஜராஜ சோழரை தோளில் தூக்கி வைத்து கொண்டு கொண்டாடிய கிழவர்களெல்லாம் இன்னமும் உண்டு. அவர்களின் நடை தளராமல், பார்வை மங்காமல், மீசை முறுக்கிக் கொண்டு கம்பீரமாய் வாழ்கிறார்கள். குந்தவையை சீராட்டிய பெண்களும் குந்தவைக்கும் வந்தியத்தேவருக்கும் நடுவே தூது போன பெண்களும் வானதிக்கு முதல் பிரசவம் பார்த்த பெண்களும் உண்டு. ராஜேந்திரரை தோளில் சுமந்தவர்களும் பால் கொடுத்தவளும் என்று பல பேர் உண்டு. நீங்களெல்லாம் தான் சக்கரவர்த்தி சக்கரவர்த்தி என்று பரிதவிக்கிறீர்கள். குடந்தை திருவிழா காண இந்த தோளில் ஏறிதான் உங்கள் சக்கரவர்த்தி வருவார் தெரியுமா? போய் கேட்டுப்பார் என்று பெருமை பொங்க பேசுவார்கள். காதில் சிகப்பு கடுக்கன், இடது கையில் கெட்டியான கங்கணம், தோளில் கேயூரம், இடுப்பில் வெள்ளி அரைஜான், காலில் கழல், கழுத்தில் தங்கத்தில் கோர்த்த முத்து மாலை, தங்கச் சங்கிலி, விரல் நிறைய மோதிரங்கள் என்று முறுக்கிய மீசையும் உறுதியான முகவாயும் வெற்றிலை காவி ஏறிய பற்களுமாய் கிழவர்கள் வலம் வருவார்கள். குட்டி வாடி என்று இப்பவும் சின்ன பெண்களை மடக்கி போட்டு கன்னங்கள் நிறைய முத்தங்கள் கொடுப்பார்கள். இரவு நேர விஷமக்காரர்களும் இங்கு உண்டு. அமைதியான அதே சமயம் ஆனந்தமான இடம். முதன் முதலாய் ராஜராஜரை பிரம்மராயர் சந்தித்ததும் இந்த பழையாறை கோட்டையில்தான். அப்போது பிரம்மராயர் மெலிந்திருந்தார். இப்பொழுது இருக்கின்ற அருள்மொழியை விட இன்னும் தட்டையாக இருப்பார். பெரிய மண்டையும் அதில் பெரிதாக குடும்பியும் குடும்பியை சுற்றி கட்டிய தலைப்பாகுமாய் வந்து நிற்பார். மூங்கில் குச்சியில் பானை கவிழ்த்தாற் போல யார் இவன் என்று ஒரு அரச குல பெண்மணி வாய் திறந்து கேட்டும் இருக்கிறார். இவர் குலப்பெயர் சொன்னதால் அட அந்தணரா என்று அந்த பெண் வியந்தாள். வாளெல்லாம் வைத்திருக்கிறாரே, எங்க பக்கத்து ஆளோ என்று நினைத்தேன் என்று இன்னும் கேலி அதிகமாக பேசினாள். அந்த வாளை வெறுமனே வைத்திருப்பது என்பதை சூக்ஷமமாக சுட்டிக்காட்டினாள். ஆனால் அப்பொழுது அருள்மொழி என்று அழைக்கப்பட்ட ராஜராஜர் பழுவேட்டரையரோடு மோதுமாறு பணித்ததும் பழுவேட்டரையர் ஆரவாரமாக உரக்க கத்தி கொண்டு தாக்க வந்ததும் தாக்கியவரை கிருஷ்ணன் ராமன் பதிலுக்கு தாக்கியதும் தடுமாற வைத்ததும் தடுமாறிய கோபத்தால் இன்னும் பழுவேட்டரையர் தாக்க வந்ததும் வினாடி நேரத்தில் புரட்டி கீழே போட்டதும் தொண்டை குழியில் வாள் நுனியை வைத்ததும் ஞாபகம் வந்தன. நேற்று இரவு அதிகம் குடித்துவிட்டேன், ஆனாலும் உமது வீச்சு அபாரம்தான் என்று பழுவேட்டரையர் ஒத்துக்கொண்டார். ராஜராஜருக்கு இந்த போர் விஷயம் ஆச்சரியமாக இருந்தது. என்ன செய்தீர், இப்படி கீழே விழுந்தார் என்று கேட்க நிதானமாக வேறு ஒரு வீரனை அருகே அழைத்து கிருஷ்ணராமன் புரட்டி காட்டினார். அங்கேயே சேனாதிபதி பதவி உயர்வு கிடைத்துவிட்டது. ஆனால் பதவிக்கு வந்த நேரம் சோழ தேசத்தில் அரியணை போட்டி ஆரம்பமாகிவிட்டது.
உத்தம சோழரா ராஜராஜரா யார் ஆட்சி செய்வது என்ற கேள்வி வந்துவிட்டது. மக்கள் ராஜராஜர் பக்கம் இருக்க அரச குடும்பத்தினர் பல பேர் உத்தம சோழரை ஆதரித்தார்கள். ஆனால் சட்டென்று ராஜராஜர் உத்தம சோழர்தான் அரசர் என்று அறிவிக்க போட்டியின்றி ஒரு மனதாக உத்தம சோழர்தான் என்று சொல்லப்பட்டது. சேனாதிபதியாக இருந்த கிருஷ்ணன் ராமன் நொந்து போனார். நான் நீங்கள்தான் மன்னராகப் போகிறீர்கள் என்று நினைத்து உங்களிடம் சேர்ந்தேன். இப்பொழுது நான் உத்தம சோழரிடமா பணிபுரிய வேண்டும் என்று வேதனையோடு கேட்டார். அரசருக்கு அடங்கியவர்தான் சேனாதிபதி. நான் அரசருக்கு உறவினன், அவ்வளவே. எனக்கு நீங்கள் அடங்க வேண்டிய அவசியம் இல்லை என்று ராஜராஜர் சொல்ல பிரம்மராயர் தலையசைத்து மறுத்துவிட்டார். என்னால் உத்தம சோழனிடம் பணிபுரிய முடியாது. எனவே மேற்படிக்காக என்னை சேர தேசத்திற்கு அனுப்பினால் நன்றாக இருக்கும். காந்தலூர் சாலைக்கு அருகே போய் 2 வருடங்கள் போர் முறை பயிற்சிகளை பற்றி தெரிந்து கொண்டு வரலாம் என்று நினைக்கின்றேன். நீங்கள் அனுமதி கொடுத்தால் எனக்கு நிச்சயமாக அங்கு இடம் கிடைக்கும். கடிகையின் மிக சிறந்த வீரர்கள் எல்லாம் சோழ தேசம் வந்துவிட்டார்கள் ஐயா. தெரியும், அதனால்தானே இங்கு இருக்க பிடிக்கவில்லை. இங்கு வேலை செய்ய விருப்பமில்லை. ரவிதாசனோடு பிணக்கு உண்டா? பிணக்கு எதுவும் இல்லை. பிடித்தால்தானே பேசுவதற்கு, பேசினால்தானே பிணக்கு வரும். நான் அருகே போய் வணக்கமே சொல்லவில்லை. ஏன் அப்படி என்ன வெறுப்பு? அவர் பாண்டியனின் ஆபத்துதவி என்று கேள்விப்பட்டேன். சேர தேசத்து நம்பூதிரிகள் யார் காசு கொடுத்தாலும் போய் அவர்களுக்காக காவல் இருப்பார்கள். இது வழக்கம்தானே. பாண்டியனிடம் சிறிது காலம் வேலை செய்தார். இப்பொழுது உத்தம சோழர் அழைக்க இங்கு வந்து வேலை செய்கிறார். இல்லை, இவர் வெறும் கூலிக்கு வேலை செய்கின்ற ஆளாக தெரியவில்லை. வேறு ஏதோ பெரிய திட்டத்தோடு வந்திருக்கிறார்கள். ஆதித்ய கரிகாலர் கொலையில் இவர்களுக்கு சம்பந்தம் இருக்கும் என்று அச்சம். என்ன ஆதாரம்? கொலை நடந்த இரவு இவர்கள் பழையாறையிலோ தஞ்சையிலோ இல்லை. எங்கிருந்தார்கள் தெரியாது. இதை வைத்துக்கொண்டு எப்படி சந்தேகப்பட முடியும்? அவர்கள் உறையூருக்கு போயிருக்கலாம் அல்லவா? வேண்டாம், இதை பற்றி விசாரிக்கவும் விவாதிக்கவும் எனக்கு எந்த அருகதையும் இல்லை. நான் சேரதேசம் கிளம்புகிறேன், அல்லது உங்களோடேயே காவல் வீரனாக சுற்றி வருகின்றேன். உங்களுக்கு ஒரு மெய்க்காவல் படை உண்டல்லவா? அதற்கு தலைமை ஏற்று நடத்த விரும்புகின்றேன்.
மீண்டும் நாளை 127வது அத்தியாயத்தை தொடரலாம். நன்றி, வணக்கம்.